சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்னுடைய சுயத்தின் மூலமாக நம் நான் வந்து பிடிபட்டதை தான் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னுடைய ஆரம்ப காலத்தில் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்போ தான் என்டர் என்டர் ஆகி ஜெபத்தில், வேதத்தில், கர்த்தர் சமூகத்தில்னு தரித்திருக்கும்போது எனக்குள்ள ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு சமாதானம், ஒரு நிறைவு இருக்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. டெய்லி தவறாமல் நாலரைக்கு எந்திரிச்சிருவேன். நாலு மணிக்கே எந்திரிச்சிருவேன். அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாலரைக்கு உட்காருவேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஜெபிப்பேன். நல்ல மூணு மூணு நாலு அதிகாரம் வாசிப்பேன். எனக்கு வந்து எவ்வளோ தூக்கம் வந்தாலும், எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் அது ஒரு பெரிய பாவமாக நினச்சி கர்த்தர்கிட்ட அதுக்காக அழுவேன். ஐயோ எனக்கு ஜெபிக்கும் போது தூக்கம் வருது அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு வருஷம் என்னுடைய ஜெப லைஃப் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த அந்த ரெண்டு வருஷத்தில் நான் மீட் பண்ணும்போது, நான் அவங்க சிலர் ஜெபிக்கலைன்னு சொல்லும்போது, சிலர் வேதமே வாசிக்கலைங்கும்போது எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் வந்ததை நான் வந்து உணர்ந்தேன். அப்போ எனக்கு வந்து ரொம்ப ஆழமான ஆவிக்குரிய லைஃப் இல்லை. அப்போ தான் நான் வந்து வளர்ந்து வரேன். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த கொஞ்சம் பலவீனம் அப்படி இப்படிங்கிற காரியத்தில் நான் கொஞ்சம் ஜெபிக்க முடியாமல் போனது போனதை நான் ரீபில்டு பண்ணலான்னு திரும்பவும் என் ஜெப லைஃப்பை கட்டி எழுப்பலான்னு நான் எவ்வளவோ முயற்சி செய்யும்போது என்னால் முடியவே இல்லை. அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்திற்கு என்னுடைய இந்த ஜெப லைஃப்பில் ஒரு எனக்குள்ளேயே ஒரு சந்தோஷப்பட்டு நிறைவாக முடியாதபடி என் லைஃப்பில் வந்து என்ன இருந்துச்சுன்னா ஒரு ஒரு குறைவு இருந்துக்கிட்டே இருந்தது. நான் முந்தி மாதிரி ரொம்ப வாஞ்சையாக ஆர்வத்தோட வேதம் வாசிக்கலை. நான் கண்டிப்பாக ஜெபிக்க எந்திரிச்சேன், ஆனால் முந்தி மாதிரி என்னுடைய ஜெபம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு ஒரு குறைவாக இருந்தது. முந்தி மாதிரி கர்த்தர்கிட்ட நான் நெருங்கவோ, அவர் சத்தத்தை கேட்கவோ, அவருக்குள்ளே இருக்கிற ஐக்கியத்தில் எனக்கும் தேவனுக்கும் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனாலும் நான் நல்லா ஜெபிக்கணும், நான் வந்து என் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை நான் திரும்பவும் ஸ்ட்ராங் ஆகணும், அதை நான் ஆதி அன்புலேருந்து விழுந்துட்டேனோ அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் எவ்வளவோ உணர்ந்த போதிலும் என்னால் என்னுடைய இந்த ஜெப லைஃப்பை வந்து திரும்ப கட்டி பழையபடி ஜெபிக்காமல்லாம் இல்லை, அதனால் வேத வாசிக்காமல்லாம் இல்லை, பண்ணேன். ஆனால் பழையபடி, அதாவது நம்ம நல்லா ஜெபிச்சோம், நம்ம நல்ல வேதம் வாசித்தோம், நம்ம இன்னைக்கு கர்த்தருக்கு முதல் மணி நேரத்தை கொடுத்தோம் அப்படின்னு ஒரு ஒரு திருப்தியோ ஒரு சந்தோஷமோ பட்டுக்கொள்ள முடியாதபடி தான் என் லைஃப்பில் வந்து அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் இருந்தது. அப்புறம் தான் கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு, நான் ஜெபிப்பதோ நான் எந்திரிச்சு கர்த்தரோட நடப்பதோ என் சுயத்தில் இல்லை. நான் நாலரைக்கு எந்திரிச்சு ஜெபிச்சாலும் அந்த நாலரைக்கு எந்திக்க கர்த்தர் கிருபை கொடுத்ததுனால தான் எந்திரிச்சேன். நான் வேதத்தை வாஞ்சையோட வாச ஆசையோட நான் படித்தாலும் அந்த வாஞ்சையையும் ஆசையும் தேவன் கொடுத்ததுனால தான் படித்தேன்.
இந்த ஜெப லைஃப்பில் என்னால் ஒரு ஒன்றரை மணி நேரம் முழங்காலே இருப்பேன், அப்படி வலிக்கும். ஆனாலும் நான் வந்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். நானும் முழங்காலில் நிற்கிறேன்ப்பா, இந்த காலில் ரெண்டு முட்டுலையும் காப்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து எல்லோரும் ஷார்ட்ஸ் போட்டு தானே சுற்றுவாங்க. அப்போது வந்து அப்படி ஷார்ட்ஸ் போட்டு மற்றவங்கள பார்க்கும்போது அவங்க அவங்க முட்டெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்பா நம்ம இவ்வளவு தூரம் ஜெபிச்சு கா காலெல்லாம் காப்பு வல்ற வர்ற அளவுக்கு நம்ம ஜெபிச்சிருக்கோம் அப்படின்லாம் எனக்கு சந்தோஷம் இருந்தது. அப்போ அது எல்லாமே என்னாச்சுன்னா, இது எல்லாமே என் சுயத்தில் நான் பண்ணவே இல்லை. ஏதோ நான் தேவன் மேலே அன்பு வச்சு அதனால் நான் செஞ்ச கிரியைகள் அப்படின்ட்டு தான் அந்த ரெண்டு வருஷமும் நான் நினச்சேன். ஆனால் அது உண்மை கிடையாது. தேவன் என் மேலே வைத்த அன்புல அவர் என்னை அன்பின் கயிறுனால இழுத்ததுனால என்னால் அதை செய்ய முடிஞ்சுது அப்படிங்கிறத அடுத்த ரெண்டு வருஷம் நான் எவ்வளவு வாஞ்சை கொண்டாலும், நான் எவ்வளவு சுயத்தில் முயற்சி செய்தாலும் அது என்னால் முடியாமல் போனதற்கு காரணம், நான் பல முந்தி செஞ்சதும் என் சுயத்தில் செய்யலை, இப்போ நான் சுயத்தில் செய்யணும்னு போராடுறதையும் என்னால் செய்ய முடியாது. எல்லாத்துக்குமே தேவனுடைய தயவும் கிருபையும் வேணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமாக நான் யார் ஜெபிக்கலைன்னு சொன்னாலும் அதை வந்து ஒரு குறைவாக பார்க்க மாட்டேன். யார் ஜெபிச்சேன்னு சொன்னாலும் நான் இவ்வளவு நேரம் ஜெபிச்சேன்ப்பான்னு என்னுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை வந்து உயர்த்தி நான் வந்து பார்க்கறத நிறுத்தினது அப்போந்தான். அது வரைக்கும் அவங்கள வந்து நான் தாழ்வாலாம் நினைக்கல. ஆனால் என்ன நினச்சி எனக்கு ஒரு சிறு பெருமை, ஒரு சிறு சந்தோஷம், ஒரு சிறு மகிழ்ச்சி எனக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் நினச்சிப்பேன், எனக்கு இன்னைக்கு ஜெபிக்க வந்து கிருபை கிடைச்சிது, அது தேவன் என் மேலே வச்ச தயவு. அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலையா, நாளைக்கு கிடைக்கும், அது தேவன் அவங்களுக்கு கொடுக்க போகிற தயவு அப்படிங்கிறத நினச்சி நான் வந்து அதற்கப்புறம் வந்து என்னையும் நான் பெருமையாக நினச்சிக்கல, மற்றவங்களையும் நான் தாழ்வாவோ குறைவாவோ நினச்சிக்கல. இது என் லைஃப்பில் நான் தெரிஞ்சு கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடம். நீங்களும் தான், நீங்கள் உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் எவ்வளோ பெரிய ஸ்டாண்டர்டில் இருந்தாலும் சரி, அது நீங்களாக செஞ்சதே கிடையாது, அது தேவனுடைய கிருபை. நீங்கள் சொல்லலாம், அது எனக்கு தெரியும், நான் பண்ணலை, தேவனால தான் நான் பண்ணேன் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் யார் கூடயாவது கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும்போது உங்களுக்குள்ள உங்களை அறியாமல் ஒரு சிறு பெருமையோ ஒரு உயர்வோ வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோங்க. இதுக்கு இடம் கொடுக்காம நீங்களே உங்களை தடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஒரு நாள் மூணு மணிக்கு எந்திரிச்சு கூட நீங்கள் ஜெபிக்கலாம். உங்கள் கூட பழகுற சில பேர் நான் இன்னைக்கு நல்லா தூங்கிட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நான் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜெபிக்கிறேன், கர்த்தர் என்னை எழுப்பி விட்டாரு, தூக்கத்தில் எழுப்புனார் அப்படின்னு கூட நீங்கள் உங்களை பெருமையாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு ஒரு காரியத்திற்கு உங்களை எழுப்புனவர் நாளைக்கு ஒரு காரியத்திற்கு அவங்களையும் எழுப்புவார் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. நீங்கள் எப்படி செய்ய முடியாமல் ஸ்ட்ரகிள் ஆகிறீங்களோ அதே போல் தான் அவங்களும் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. நீங்கள் உங்களே நீங்கள் உற்சாகப்படுத்திக்கிறது போல் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. மற்றவங்களும் ஜெபத்தில் நடத்த அவங்கள உற்சாகப்படுத்துங்க. உங்களால் முடியும். தேவ கிருபைக்காக அவங்களுக்காக ஜெபிங்க. அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்காகவும் நீங்கள் ஜெபிங்க. இப்படிலாம் பண்ணும்போது உங்கள் சுயத்தை நீங்களே தேவனுடைய தயவுனால உடை உடைத்து உங்களுடைய ஆவிக்குரிய பலிபீடத்தையும் நீங்கள் வந்து கட்டி எழுப்புவீங்க. இன்னொருத்தருடைய வாழ்க்கைக்கும் அஸ்திபாரத்திற்கு நீங்கள் தேவனால் உபயோகப்படுத்தப்படுகிற ஒரு நபராக மாறுவீங்க. அப்புறம் இந்த சுயத்தினால நான் வந்து பிடிபட்டு இந்த லைஃப்பை இந்த இந்த ப்ராசஸை க்ராஸ் பண்ணதுக்கப்புறம் நான் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடம், ஆவிக்குரிய லைஃப்பில் கூட பெருமைகள், சுயங்கள், வெளியரங்கமாக சொல்லாத எத்தனையோ காரியங்கள் உண்டுங்கிறத வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் அதற்கு இடம் கொடுக்காம உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. God bless you.